பிராமணர் அல்லாத அர்ச்சகர் கருணாநிதியின் 50 வருட கனவு மருத்துவமனையில் இருக்கும்போது நிறைவேறியது. பிராமண ஜாதியை சேராத மக்களும் அர்ச்சகர் ஆகலாம் என்று திமுக தலைவர் கருணாநிதியின் கனவு இன்று நிறைவேறியிருக்கிறது. திமுக தலைவர் கருணாநிதியின் முக்கியமான கனவுகளில் ஒன்று அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராவது. இதற்காக 50 ஆண்டுகளாக குரல் கொடுத்து வந்தார். 2006 முதல்வராக இருந்த சமயத்தில் அரசாணை ஒன்றை வெளியிட்டார். அதன்படி அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதை எதிர்த்து பிராமண சமூகத்தினர் பலர் தனியாக வழக்கு தொடர்ந்தனர். இதனை அடுத்து இதை முறைப்படுத்தும் வகையில் தமிழக அரசு 2007 சைவ மற்றும் வைணவ முறைப்படி தமிழகம் முழுக்க அர்ச்சகர்கள் பயிற்சி மையங்கள் அமைத்தது. அதில் 2008 206 பேர் பயிற்சி பெற்றார்கள். ஆனால் இவர்களுக்கு இவ்வளவு வருடம் பணி ஆணை வழங்கப்படாமல் இருந்தது. கடைசியாக கடுமையான ஆகம விதிகளின்படி அவர்கள் பணியில் சேர அனுமதி அளித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இந்த நிலையில் தற்போது பிராமணர் அல்லாத ஒருவர் அர்ச்சகராகியுள்ளார். மாரிச்சாமி என்பவர் அர்ச்சகராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் 205 பேருக்கு பணியாணை எப்போது வேண்டுமானாலும் வழங்கப்படலாம் என்று கூறப்பட்டுள்ளது. பல வருட போராட்டங்களுக்கு பின்பு திமுகவின் இந்த கனவு திட்டம் கருணாநிதி மருத்துவமனையில் இருக்கும்போது நடைமுறைக்கு வந்துள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.